அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று தொகுத்தறி மதிப்பீடு. சரிங்களா? தொகுத்தறி மதிப்பீட்டுக்கான விடைகள் மூன்று தொகுத்தறி மதிப்பீடு நான்கு தொகுத்தறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. அவற்றுக்கான விடைகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சொற்களுக்குரிய ஒளி ம மரபையும் இளமை பெயரையும் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சொற்களுக்குரிய யானை, யானைனா ஒளி மரபு என்ன? யானை பிளிரும். சரிங்களா? அதனுடைய இளமை பெயர் என்ன? யானை கன்று. ஆந்தை அப்படின்னா அலறும், ஆந்தை குஞ்சு. குரங்கு அளப்பும், குரங்கு குட்டி. அணில் கீச்சிடும், அணிற் பிள்ளை. சிங்கம் முழங்கும், சிங்க குருளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த வண்ணமிட்ட சொல்லுக்குரிய எதிர்ச்சொல்லை கொண்டு தொடரை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. சிறிய மீன்கள்னா பெரிய மீன்கள், பயன் தராததுனா பயன் தரும், பகைவனாகனா நண்பனாக, நகரத்தில்னா கிராமத்தில், தூரத்தில் அப்படின்னா அருகில் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? ரைட். படத்தை பார்த்து வர்ணனை தொடர்கள் இரண்டினை எழுதுக, வர்ணனை தொடர்கள் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம படத்தில் இருக்கிற மாதிரி நம்ம விருப்பம் போல எழுதிக்கலாம். கருத்த பெரிய யானை இரண்டு உள்ளது. ஓங்கி உயர்ந்து வளர்ந்த ஒட்டகச்சிவிங்கி ஒட்டகச்சிவிங்கிகள் ஒட்டகச்சிவிங்கிகள் உள்ளது உள்ளன. சீரிப்பாயும் சிறுத்தை உல்லாசமாய் உள்ளது. அழகிய பிறை நிலா நீலவானில் மிதக்கிறது அப்படின்னு வரும். இதெல்லாம் நம்ம இதெல்லாம் வேற நிறைய எழுதிக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பம் போல எழுதி கொள்ளலாம். அடுத்தாக அடுத்து வரும் சொற்களை நிரப்புக. அது என்னன்னா, கிழங்கு எங்கே முடியுதோ அங்கே ஆரம்பிக்கணும். கூழ் ஆரம்பிக்கணும். குழம்பு பூல் ஆரம்பிக்கணும். புகை. இப்போ கையில் ஆரம்பிக்கணும், கைராசி. சீல் ஆரம்பிக்கணும், சிவப்பு. நெருப்பு பூல் ஆரம்பித்தா புரவி, வீல் ஆரம்பித்தா விளக்கு, கூழ் ஆரம்பித்தா குருவி, வீல் ஆரம்பித்தா விதை. அதே மாதிரியே தான் பார்த்தீங்கன்னா சுக்கு, குழவி, குச்சி, சிறுத்தை, விதை, தையல். நம்ம விருப்பம் போல் எது வேணாலும் எழுதிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, எது வந்து உங்களுக்கு இப்போ பிடித்தமான வார்த்தையோ அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து தொடரில் அமைத்து எழுதுக. நன்றி நமக்கு தெரியும், எழுதிக்குவீங்க. பிறர் செய்த உதவிக்கு நன்றி கூற வேண்டும். புதுமை, அவள் பாரதி கண்ட புதுமை பெண். சிறுவர்கள், சிறுவர்கள் விளையாடுகிறார்கள். புரவி, புரவினா குதிரை, குதிரை புரவி வேகமாக ஓடும். எல்லை, வெற்றிக்கு வானமே எல்லை. இந்த மாதிரி நம்ம என்ன தேவையோ அதை எழுதி கொள்ளலாம். அடுத்த ஆறாவது, படங்களை தொடர்புபடுத்தி ஐந்து தொடர்களை உருவாக்குக. இந்த மூணு படங்களை ஒன்றொன்று தொடர்புபடுத்தி ஒரு ஐந்து தொடர்கள் வச்சுருக்காங்க. நாங்கள் நான்கு தொடர் எழுதியிருக்கோம். நீங்கள் ஒரு தொடரை எழுதி கொள்ளுங்கள். அவன் பூங்காவில் பட்டம் விட்டான். பசுக்கள் பூங்காவிற்கு வந்தன. சிறுவர்களுக்கு பனிமலைக்கு செல்ல ஆசை. அவனுக்கு ஆற்றில் நீந்த ஆசை. இந்த மாதிரி ஒரு நாள் எழுதியிருக்கோம். நீங்கள் இன்னொன்று கூட எழுதி கொள்ளுங்கள். அடுத்தா கடிதத்தை நிறைவு செய்க.
உங்களோட பேர், வகுப்பு, பள்ளிக்கூடத்து பேர், ஊர். அடுத்து வகுப்பாசிரியர், உங்கள் ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ஊரோட பே பள்ளிக்கூடத்தோட பேர், அடுத்து வந்து ஊரோட பேர். அடுத்து பாருங்கள், வகுப்பாசிரியர், பெண்ணாசிரியர் இருந்தால் அம்மா, ஆணாசிரியர் இருந்தால் ஐயான்னு போடணும். வணக்கம், எனது மாமாவின் ஊர் திருவிழாவிற்கு செல்ல வேண்டியிருப்பதால் நாளை ஒரு நாள் மட்டும் விடுப்பு தருமாறு தங்களை பணிவுடன் கே பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தங்கள் உண்மையுள்ள தங்கள் கீழ்ப்படிந்துள்ள ராணி. அடுத்து வந்து பாளையம், இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்தாக தொகுத்தறி மதிப்பீடு. சரியாக பொருத்தி தொடரில் அமைத்து எழுதுக. அம்பு எய்தார், அம்பு எய்தார், அம்பு எய்தார்னா அர்ஜுனன் அம்பு எய்தார். உணவு உண்டார், உணவு உண்டார், உணவு உண்டார்னா எங்க இருக்கும்? அவர் உணவு உண்டார். கூடை முடைந்தார், ராஜா கூடை முடைந்தார். பூ பறித்தார், ராணி பூ பறித்தார். கூரை வேய்ந்தார், ஆ கூரை வேய்ந்தார்னா சோமு கூரை வேய்ந்தார். அந்த மாதிரி ரெண்டு சேர்த்து சேர்த்து எழுதுகிறோம். அடுத்தா பாருங்க, கழைனா கரும்பு, உருமீன் அப்படின்னா பெரிய மீன், திரை அப்படின்னா அலைன்னு அர்த்தம், விவாதம்னா சொற்போர்னு அர்த்தம், தோழன் அப்படின்னா அதனுடைய சொல்லுக்குரிய பொருள். தோழன்னா என்ன அர்த்தம்? நண்பன், ரைட்டு, நண்பன் தான் வரும். சரிங்களா? பகைவன் எதிரி வர தோழன்னா நண்பன். அடுத்து சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்க. இதில் இருக்கிற சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்கணும். பாருங்க, பணம் பத்தும் செய்யும், கேடில் விழுச்செல்வம் கல்வி. இவன் தொழு கொழுக்கட்டையில் தங்க காசு இருந்தது. அடுத்து கையில் மோதிரம் அணிந்திருந்தார். எல்லை அறியா பெருங்கடலே, அதெல்லாம் வரும். அடுத்ததாக கீழ்காணும் சொற்களை பயன்படுத்தி சொற்களை பெயர்ச்சொல் வினைச்சொல் என வகைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து மிட்டாய், மான், புல்லாங்குழல், ஆலம்பழம், புலி, யானை, இதெல்லாம் வந்து பெயர் சொற்கள். வாங்கினான், மேய்ந்தது, இசைத்தால், விழுந்தது, உருமியது, நடந்தது, இதெல்லாம் என்னது? வினைச்சொற்கள். அடுத்து வந்து பிழைகளை நீக்கி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. உருமீன் ஸ்பெல்லிங் தப்பு, வருமளவும் ஸ்பெல்லிங் தப்பு, அது ரெண்டுலேயும் சே கரெக்ட் பண்ணிக்கிறோம். அள்ளுங்கிறதுக்கு தப்பு, அலைகடலைங்கிறது தப்பாக எழுதியிருக்காங்க, அலைகடலின்னு வரும். வண்ண மீன்கள் தப்பு, வளர்த்தால் ல தப்பு. அடுத்து வந்து சனி மற்றும் ஞாயிறில் ரூ தப்பு, இந்த ரை தப்பு. அடுத்து காய்கறியில் இந்த ரீ தப்பு, முனைக்கு இந்த நை வந்து தப்பு, அதை சரி பண்ணி எழுதியிருக்கிறோம். அடுத்தாக தொடர்களில் அமைத்து எழுதுக. வயல்வெளினா வயல்வெளியில் நாற்று நட்டனர். விடுமுறைனா இன்று எனக்கு விடுமுறை நாள். வெற்றி கோப்பை வெற்றி பெற்றவருக்கு வெற்றி கோப்பை வழங்கப்படும். கொண்டாட்டம் ராஜாவின் பிறந்தநாள் கொண்டாட்டம் நடைபெறுகிறது. நிலை இல்லாதது கல்வி செல்வத்தை தவிர மற்ற செல்வங்கள் அனைத்தும் நிலை இல்லாதது அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்து பத்தியை படித்து விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க.
எதிர்ச்சொற்களை எடுத்து எழுதுகன்னா இதில் இருக்கிற எதிர்ச்சொற்கள் என்னது? தொலைவில், அருகில், மேலே, கீழே, காலை, மாலை, இதெல்லாம் இந்த பத்திக்குள் இருக்கிற எதிர்ச்சொற்கள். அடுத்ததாக குரங்குகள் அலப்பும் சத்தம் கேட்டு பட்டியல் கட்டப்பட்டிருந்த ஆடுகள் பயந்தன. ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுகன ஏதாவது வருது? காலையில், தொலைவில், வெளியே, உள்ளே, சென்றான், உண்டான் ஆகியவை ஒத்த ஓசையில் முடியும் சொற்கள். அடுத்ததாக கடிதத்தை எழுதணும். மாமாவுக்கு திருமணத்திற்கு செல்ல கடிதம். அதே மாதிரி பேர், வகுப்பு, உங்கள் பள்ளி, ஊரோட பேர், வகுப்பாசிரியர் அவர்கள், வகுப்பு, பள்ளி, ஊரோட பேர். அம்மா, வன மதிப்பிற்குரிய அம்மா, வணக்கம். நான் என் மாமாவின் திருமணத்திற்கு செல்வதால் இரண்டு நாட்கள் பள்ளிக்கு வர இயலாது. எனவே இரண்டு நாட்கள் மற்றும் விடுப்பு வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி நன்றின்னு ஓட்டு ஊர் பேர், அந்த நம்முடைய பெயர், இப்படி தங்கள் உண்மையுள்ள மாணவன் ஓட்டு நம்மோட பேரை எழுதிக்கலாம். அடுத்த மூன்றாவது தொகுத்தறி மதிப்பீடு. உரையாடலை படித்து கீழே இருக்கிற கேள்விகளுக்கு விடை எழுதணும். சரிங்களா? கீழே இருக்கிற கேள்வி என்னன்னு பார்ப்போமா? வெற்றி பெறுவேன் என யார் யாரிடம் கூறியதுன்னா தேவி செல்வியிடம் கூறினார். நான் எழுதிய கவிதை நினைவில் இருக்கிறது, அது நீரில் கரையாது, நெருப்பிலும் அழியாது, எனவே நான் வெற்றி பெறுவேன் என்ற தொடர் உணர்த்துவது என்னன்னா கல்வியின் சிறப்பு. அடுத்து ரெண்டு பேர் எதை பற்றி பேசியிருந்தாங்க? கல்வி கவிதை போற்றி பற்றி உரையாடி கொண்டிருந்தனர். உரையாடலில் இடம்பெறும் வினா தொடர் எது? நீ எப்படி கவிதை போட்டியில் வெற்றி பெறுவாய்? செல்விக்கு வழிகாட்ட சிறு கவிதை ஒன்று எழுதுங்கள்னா கல்வி என்பது ஒளி, அது இருளிலும் வழிகாட்டும், உயர்வை தரும், வாழ்வை உயர்த்தும். ஒரு சிறிய கவிதை கொடுத்துருக்கோம், உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அடுத்தாக பொருந்தாததை வட்டமிட்டு எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. புளிப்பு, இனிப்பு, மிளகாய், கார்ப்பு இதெல்லாம் சுவைகள், இது மட்டும் பொருள். கடல், குளம், ஆழி, பறவை இந்த மூணுமே வந்து கடலை குறிக்குது, இது மட்டும் குளம். துளிர், குருளை, கன்று, குட்டி இதெல்லாம் வந்து குள விலங்குகளின் குட்டிகள். இது வந்து துளிர்ங்கிறது வந்து செடியோட துளிர். அன்பு, பொறுமை, நட்பு, கோபம். அன்பு, பொறுமை, நட்பு இந்த மூணு வந்து நல்ல குணங்கள், கோபம்ங்கிறது கெட்ட குணம். வானவில், அழகு, விண்மீன், வானம் இதெல்லாம் வானம் சம்பந்தப்பட்டது, இது வந்து அழகு. அடுத்து பசுவை குறிக்கும் சொல் ஆ. அடுத்ததாக டேஸ் என்பது நீங்கள் சொல்வது உண்மைனா ஆம். கழுத்தில் அணிவது ஆரம். டேஸ் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். விழுதுகள் கொண்ட மரம் ஆழ மரம். சரி, அடுத்து பாருங்க, கவிதை கதை பாடலை படித்து விதை விடை தருகன்னு கொடுத்துருக்குறாங்க. கதையில் இடம்பெற்றுள்ள கதை மாந்தர்கள் யார்? அந்த கதையை படித்து பாருங்க. நரி, மான், காகம், விவசாயி நாலு பேர் வருவாங்க. காகம் யாருடைய நண்பர்னா காகம் வந்து மானினுடைய நண்பர்.
கதைப்பாடலுக்கு பொருந்தாத எதுன்னு பார்த்தா யாதும் ஊரே யாவரும் கேளீர். நரிக்கு எப்படி அடிபட்டதுன்னா விவசாயி எறிந்த தடிபட்டு அடிபட்டது. அடுத்ததாக பொறுத்துக. மான் வந்து ஏமாளி, நரி வந்து தந்திரம், காகம் வந்து அறிவு கூர்மை, விவசாயி வந்து உழைப்பாளி அப்படின்னு வரும். அடுத்து வந்து இந்த பத்தியை படிச்சுக்கணும். அடுத்ததாக கேட்குற கேள்விகளுக்கு பதில் எழுதணும். இந்த பத்தியில் நீ என்பது எதை குறிக்கிறதுனா கடலை குறிக்கிறது. பத்தி இடம் பெறாத வர்ணனை சொல்லுதுன்னா துள்ளி ஓடும் மான்கள். பொங்கு திரைகளோ கடலே அவை புரவி நிறைதாமோ கடலே பாடல் வரிகள் உணர்த்தும் பொருளை பத்தியிலிருந்து எடுத்து எழுதுகனா உனது பொங்கி வரும் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவது போல் உள்ளது அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். கடலில் வளங்களாக கூறப்படுவையவைன எண்ணில்லாத மீன் வளங்களும் விலை மதிப்புள்ள முத்துக்களும் கடலின் வளங்களாக கூறப்படுவன. அடுத்து வந்து பறந்திருக்கும் பாத்திரம் ஆகியவை பொருள் தரும் சொற்களை பத்தியிலிருந்து கண்டறிந்து எழுதுகன. பறந்திருக்கும்னா விரிந்திருக்கும், பாத்திரம்னா கலன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழமொழிகளை முறைப்படுத்தி எழுதுக. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே, இதை வந்து நம்ம முறைப்படுத்தி எழுதணும். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், சிறு துளி பெருவெள்ளம், பசி வந்திட பத்தும் பறந்து போகும். அடுத்தாக குடிநீர் இணைப்பு வேண்டி ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஒரு விண்ணப்பம் எழுதணும். நம்ம பேர், ஊர் பொதுமக்கள் எழுதணும், ஊர், நம்ம மாவட்டம், ஊராட்சி மன்ற தலைவர், நம்ம ஊர், மாவட்டம். அடுத்து மதிப்பிற்குரிய ஐயான்னு போட்டு குடிநீர் இணைப்பு வேண்டி உங்கள் பேர் மட்டும் போட்டால் என் வீட்டுக்கு குடிநீர் இணைப்பு வேணும்னு எழுதணும். உங்கள் ஊர் பொதுமக்கள் மட்டும் எங்கள் ஊருக்கே தெருவுக்கே குடிநீர் இணைப்பு இல்லை கொடுங்கன்னு எழுதணும். வணக்கம், எங்கள் ஊரில் குடிநீர் இணைப்பு இல்லாமல் இருக்கிறது, எனவே எங்கள் ஊருக்கு குடிநீர் இணைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ ஊர் பேர், தேதி, அப்புறம் உண்மையுள்ள நம்ம பேர் மற்றும் ஊர் பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி எழுதினால் போதுமானது. அடுத்தாக நான்காவது தொகுத்தறி மதிப்பீடு. தொடர்களை படித்து வரிசைப்படுத்தி எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐந்து தொடரையும் படித்து பார்க்கணும். முதல் எது வரும்னா, முத்து நிலவன் தன் தங்கையின் பிறந்த நாளுக்கு தானே பொம்மை செய்து கொடுக்க ஆசைப்பட்டான்ங்கிறதா ஃபஸ்ட்டு வரும். அடுத்து பொம்மை செய்வதற்காக ஊசி, நூல், பசை, செயற்கை பஞ்சு, கத்திரிக்கோல், பளபளக்கும் துணி ஆகியவற்றை அவன் எடுத்துக்கொண்டான். அடுத்த என்ன பண்ண, பின்னர் தேவையான அளவுகளில் வைத்து கை, கால், முகம், உடல் என துணிகளை இணைத்து தைத்தான். அடுத்து சிறு துளை வழியாக செயற்கை பஞ்சை திணித்து உள்புறத்தை நிரப்பி தைத்து பொம்மைக்கு மூக்கு, கண்களை பொருத்தினான். தான் செய்த பொம்மையை வண்ணத்தாளில் சுற்றி தங்கைக்கு பரிசளித்தான் அப்படின்னு வரிசையாக வரும். இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, தேர்டு, இது நாலாவது, அஞ்சாவது வரிசைப்படுத்தினீங்க எழுதிங்க.
அடுத்த உரையாடலை பற்றி வினாக்களுக்கு விடை தருகன்னு கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? உரையாடலை படிச்சிருவோம். அடுத்த வினாக்களுக்கு என்ன விடை வரும்னு பார்ப்போம். ராமும் சோமும் எந்த போட்டியில் கலந்து கொள்ளனா பேச்சு போட்டி. ராமும் சோமும் நூலகம் சென்று குறிப்பெடுக்க இயலவில்லை ஏன்னு கேட்டால் நூலகம் விடுமுறையாதலால் குறிப்பெடுக்க இயலவில்லைன்னு எழுதணும். ரெண்டு பேரும் ஆண்டு விழாவில் பேச்சு போட்டியில் பேசுறதுக்கு குறிப்பெடுக்கணும்னு நூலகம் போகலாமா அப்படின்னு கே போவோமான்னு கேட்குறேன். அது வந்து நம்ம பேச்சு வழக்கை மாற்றி இரண்டு எழுத்து வழக்கு எழுதுனா இரண்டு பேரும் ஆண்டு விழாவில் பேச்சு போட்டியில் பேசுவதற்கு குறிப்பெடுக்க வேண்டும், நூலகம் போவோமா அப்படின்னு சொல்லி எழுத்து வழக்கில் எழுதணும். நண்பர்கள் இருவரும் நூலகம் செல்ல முடிவெடுத்தது ஏன்? பேச்சு போட்டிக்கு குறிப்பெடுக்கிறதுக்கு. எந்தெந்த நாட்களில் நூலகம் திறந்திருக்கும்னா வெள்ளிக்கிழமை தவிர எல்லா நாளும். சரிங்களா? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், சனி, ஞாயிறு ஆகிய நாட்கள். அடுத்து விளம்பரத்தை பார்த்து வினாக்களுக்கு விடையளிக்க. விளம்பரம் இருக்குது, கீழே இருக்கிற வினாக்களுக்கு விடை எழுதணும். நூல் ஆசிரியரின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உதயசங்கர். ஆசிரியரின் பெயர் உதயசங்கர். மீனாவுக்கு எதை கண்டால் பயமாக இருந்தது? கரப்பான் பூச்சி. கரப்பான் பூச்சியை கண்டும் நீ பயம் கொள்வாயா? பயந்தீங்கன்னா ஆம் பயம் கொள்ளேன்னு எழுதுங்க, இல்லைன்னா இல்லை பயம் கொள்ள மாட்டேன் அப்படின்னு எழுதிங்க. உன்னிடம் இருபத்தி ஐந்து ரூபாய் உள்ளது, இந்த புத்தகத்தை உன்னால் வாங்க முடியுமான்னா வாங்க முடியாது. ஏன்னா புத்தகத்தின் விலை முப்பத்தி ஐந்து. நூலை வெளியிட்டது யாருன்னா தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம்தான் இந்த நூலை வெளியிட்டது. அடுத்த பார்த்தீங்கன்னா பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. மேலே இருக்கிற பத்தியை படிக்கிறோம், கீழே இருக்கிற வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். தோட்டத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு தமிழரசி என்ன செய்தால்னா தோட்டத்தில் விளைந்த புற்களை வெட்டி சுத்தம் செய்தாள். அடுத்து தமிழரசி தோட்டத்தில் மலர்ந்த மலரின் நிறம் என்ன? மல்லிகைப்பூன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதனால் வெள்ளை நிறத்தில் மலர்ந்தது. அடுத்து நண்பர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டாள். தமிழரசி யாருடன் பகிர்ந்து கொண்டாள்? நண்பர்களுடன். பத்தியில் அமைந்துள்ள இரண்டு வினை சொற்கள் என்ன? வெட்டினால், உரமிட்டால். நிறையா இருக்குது, ஏதோ ரெண்டு எழுதிங்க. தோட்டத்தில் எவற்றை நடலாம் என தமிழரசிக்கு கூறுவீர்கள்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணலாம்? காய்கறி செடிகளை நடலாம். ஏன்னா அது என்ன ஆகும்? காய்கறி செடிகளை வீட்டில் காய்கறிகளை பயன்படுத்த முடியும். அடுத்து கீழே கொடுத்துருக்க பத்தி இதை படிச்சிட்டோம். படிச்சுட்டு பின்வரும் வினாக்களுக்கு விடை எழுத போகிறோம். ஆசிரியரும் மாணவர்களும் எங்கு கிளம்பினார்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மலையேற்ற பயிற்சிக்கு கிளம்பினார்கள். ஆசிரியர் எதை மூட்டைகளாக கட்டி வைத்தார்? தேவையான பொருட்களை மூட்டைகளாக கட்டி வைத்தார். மலையேற்ற பயிற்சி எத்தனை நாள் நடைபெற்றதுன்னா பயிற்சி மூன்று நாள் நடைபெற்றது. மாணவர்கள் சிறிய மூட்டைகளை ஏன் தேர்ந்தெடுத்தார்? சுமக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், வெயிட்டு கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ சுமப்பதற்கு எளிதாக இருப்பதற்காக தேர்ந்தெடுத்தார்கள். நிலவன் கொண்டு சென்ற மூட்டை என்னவாக இருக்கும்? கொஞ்சம் கொஞ்சமாக தீருது, கடைசியில் தீர்ந்துட்டு என்னவாக இருக்கும்? சாப்பாடாக இருக்கும், உணவாக இருக்கும். அடுத்து நேற்று பெய்த மழைக்கு நன்றி கூறி கடிதம் எழுதுகன்னு சொன்னோன்னே ஒரு எளிமையான கடிதம் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இந்த கடிதத்தை பார்த்து இதை மாடலாக வச்சுக்கிட்டு வேறு கடிதம் கூட எழுதுவதாக இருந்தால் என்ன பண்ணலாம்? நீங்கள் இங்கே உரை மேல் உரை எழுதியிருக்க மலை மேகத்தெரு வானம், நம்ம கற்பனைக்கு தகுந்தாற் போல் எழுதி கொள்ளலாம்.